நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மிக சிறந்த ஒரு விஷயத்தை நம்ம கௌதம் செஞ்சிருக்காருங்க. அப்படி என்ன கௌதம் செஞ்சாரு, கௌதம் சாதிச்ச சாதனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சாதனையோட இங்க கொடுத்த சோதனை தான் மிக அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அந்த லேடியை பிடிச்சி சும்மா அடி அடின்னு அடிக்க போயிடுறாரு கோவத்துல. ஏமா உனக்கெல்லாம் கொஞ்சமான அறிவு இருக்கா, யாரானா ட்ரிங்க் பண்ணிட்டு இந்த மாதிரியான பண்ணுவாங்களா, உன்னை நல்ல பொண்ணுன்னு நினைச்சுமா, ஆனா மூணாவது மீட்டிங் இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஒஸ்டா இருப்பேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படி என்ன உனக்கு கேக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு அந்த மாதிரி திட்டி விட்டுறாரு. உடனே அந்த பொண்ணு வந்து சார் சார் கொஞ்சம் பொறுங்க, நான் சொல்றதை கேளுங்க, நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது, நான் சொல்றதை நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் பேச்சுல வீச்சுல அப்படியே சும்மா செதற விடுறாரு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் இருந்து நம்ம கௌதமுக்கு உடனே I love யூன்னு சொல்லிடுறா. கௌதம் வாயடிச்சு போயிடுறாரு. சார் நான் இதை உங்க வாயை நிறுத்தணும் தான் நான் சொன்னேன், மற்றபடி எந்த ஒரு எண்ணமும் இல்லை, ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை கேளுங்க, அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கா, அவன் வந்து என்ன ரொம்ப நாளாக லவ் பண்ணான், ஆனால் நான் அதுக்கெல்லாம் அவனுக்கு ஓகே சொல்ல, எனக்கு இதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் அவன் இருந்து ஒரு பக்கம் இதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கோசரம் நான் ஜூஸ் குடிச்சேன், அந்த ஜூஸ்ல ஏதோ கொக்கைனா ஏதோ கலந்து விட்டு இருக்கா, இந்த விஷயம் எனக்கு எப்படி சார் தெரியும், எனக்கே ரோட்ல வந்தா பின்னாடி தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க. உடனே அவன் யாருன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அவனோட போட்டோ டீட்டெயில்ஸ் கொடுக்க நம்ம கௌதம் அப்படியே ஒரு சுரவலி கிளம்பி எது அப்படின்னு சொல்லிட்டு போயின்னு இருக்காரு. போய் சும்மா சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சு அவனை இழுத்துன்னு வர போறாரு. அவனை போய் அடிச்சு இழுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் இருந்து ஒரு பக்கம் ஐயோ சார் என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம தான் பண்ணிட்டேன், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே உண்மையால ஒத்துக்கிறான். என்னடா இது டேய், உடனே உடனே உண்மை ஒத்துக்கணும் எப்படிடா, என்னால எப்படி ஏத்துக்க முடியும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். உடனே பார்க்கணுமே, இதெல்லாம் கான்செப்ட் இல்லை, நான் சொல்றதா கான்செப்ட், நான் சொல்றதை தான் நீ ஏத்துக்கணும், அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இது எவ்வளவு தூரம் இன்னும் தொடர்ந்து போக போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. மிகப்பெரிய ஒரு ஆரம்ப புள்ளியா தான் இருக்கு. இந்த ஆரம்ப புள்ளி முடிவு புள்ளியா மாறத்துக்கு இன்னும் எவ்வளவு நாள் காத்துன்னு இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, காத்துன்னு இருக்கிறதுல தானங்க எல்லாமே ஒரு பக்கம் அருமையான விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு மறக்காம நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனல் ஃபாலோ பண்ணணும். சரி இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கௌதம் அங்க இருந்து ஒரு பக்கம் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனா இன்னும் பிரச்சனை தலைமையில அப்படியே சும்மா ஏறி உட்காந்து டிங்கு டிக்கா டிங்கு டிக்கா டான்ஸ் ஆடுது. அப்படி என்னடா பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க காரணம் ஒரே ஒரு ஆள் தான், ஒரு நபர் பிரச்சனை இல்லைங்க, ஒரு கூட்டத்தோட பிரச்சனை. நம்ம அஞ்சலி இருக்கால, அவர் இருந்து ஒரு பக்கம் நம்ம கார்த்திகிட்ட கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வேலைக்கு போயிட்டாங்க. ஏன் எதனால என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு தான் காரணம், பைரவி. இந்த பைரவின்ற பேரை கேட்டாவே ஒரு பக்கம் இந்த சாம்ராஜ்யமே அதிரும், அந்த சாம்ராஜ்யத்தவே அசால்ட்டா உருவாக்கணும்டா அந்த பைரவி. அப்படிப்பட்ட பைரவியே ஆட்டி பார்க்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாள் அந்த அஞ்சலி. அவளை அப்படியே சும்மா நண்டா நசுகிற மாதிரி நசுகி ஓரம் தள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சொன்னா நான் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் திறமைசாலியா இருக்காங்களே இவங்க கிட்ட நம்ம பேச்செல்லாம் எதுவும் பலிக்காது ராசா, பலிக்காது. அவங்க என்ன சொல்றாங்க எது சொல்றாங்க அதுதான் இங்க பருப்பு. நாமெல்லாம் ஒரு பொறுப்பும் இல்லை இந்த இடத்துல, நம்மளெல்லாம் ஒரு ஆளவே எடுத்துக்க மாட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ்ல பின்னி பெடல் எடுக்கிறாங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயிருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவரு என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரேவதி ஐயோ இப்ப வேற இவளை க்ளோஸ் ஆயிட்டா, இன்னும் எனக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் கொண்டு வர போறான்னு சொல்லிட்டு தெரியல. ரேவதி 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 உன்னை கையில கெட்டுச்சேன் மாப்பிள அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காரு. ரேவதி கையில கிடைச்சா தானே, ரேவதி நார்மலா மாட்டுற டேம கண்டல்லடா, அது ஏதோ ஒண்ணு வலிக்குன்னு போகுமே, என்ன மீன் அது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வெறாலிடா அப்படியே சும்மா வலிக்குன்னு நழுவின்னு போயிட்டே இருந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் ஒரு பக்கம் சொல்லிவிடலாம். அதே சமயத்துல எஸ்எஸ்கே இருந்துன்னு இந்த விஷயத்தை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்காங்க. ஏன்னா தாட்சாயணிக்கு மட்டும் இந்த உண்மை தெரிய வந்துச்சு, ரேவதி என்னோட முன்னாள் மனைவின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான் என்னோட சோழி கதம் கதம் ஓகையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நடந்துடும். இப்ப இதுல இருந்து தப்பிக்கணும்னா நம்ம என்ன பண்ணோம் ஏது பண்ணோம் அந்த பிரச்சனை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம பயத்துல பயந்துன்னு ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. அந்த பயம் எவ்வளவு தூரம் போக போகுது, எப்படி இதெல்லாம் எடுத்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லுங்க. அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார், அது மாதிரி பொறுத்திருந்து எல்லாத்தையும் வச்சு செஞ்சு விடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. ஆனா அது நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. நம்ம எஸ்எஸ்கேவை வச்சு செஞ்சு ஆகணும். நம்ம கார்த்தி தான் வச்சு செய்ய போறாரு. கார்த்தியை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம தலைவி தான் எதிரி யாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அஞ்சலி எதிரி, தாட்சாயணி எதிரி, தாட்சாயணி அப்படின்னு சொல்லிட்டு கடுப்புல அப்படியே சும்மா கூனி குறின்னு இருக்காரு. அதே சமயத்துல கரெக்டா அந்த சிந்தாமணி இருக்காளே, அவ அக்கௌண்ட்டுக்கு வேற மாசம் மாசம் 2 லட்சம் 3 லட்சம் போயிருது அவ அக்கௌண்ட்டுக்கு. இதெல்லாம் பாத்துருக்கிற நம்ம கார்த்திக் அப்படியே சும்மா கடுப்பாவது ஒரு பக்கம், இவளை சும்மா விடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அந்த அஞ்சலிக்கு எவ்வளவு திமிரு இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு இப்படியெல்லாம் காசை கரைச்சேன்னு இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க, இவங்களோட அடுத்த ஆட்டம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம அந்த மாதிரி இருக்குங்க ஒரு பக்கம். சரி, முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இதை பத்தி பேசி ஒன்றும் நடக்க போறதில்ல. அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடியான விஷயத்தை நாம போக்கஸ்ல இறக்கி ஆகணுங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போக்கஸை அதில் செலுத்தின்னு போனாதான் நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ண போறோம், எப்படி ஜெயிக்க போறோம் அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பா நம்ம பார்த்தாகணும். பாப்போம் என்னென்ன நடக்க போகுது, எது எது நடக்க போகுது. இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களெல்லாம் காத்துன்னு இருக்குங்க. ஒன் பை ஒன்னா தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்காருல்ல, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் எதுக்குடா இதுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எதிரிக்கு எதிரிக்கும் சண்டை, இதை ஊரே வேடிக்கை பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது மாதிரி இவங்க ரெண்டு பேரு கூடி எல்லாருக்கும் ஆப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஆசை நடக்குமா, என்ன நடக்க போகுது, மகா சங்கமம் வரப்போதா? ஆமாங்க, கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் உங்களுக்காக உங்களை தேடி வரப்போகுது மகா சங்கமம். அதை பார்த்து நீங்க ஒரு பக்கம் என்ஜாய் பண்ண போறீங்க, சந்தோஷப்பட போறீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.